கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.
Hi, welcome to all. நம்ம இன்னைக்கு சுற்றி பார்க்க இருக்கிற இடம் ஊட்டி. நாங்கள் பிளான் பண்ணி 3 டேஸ் பிளான் பண்ணியிருந்தோம். வெள்ளிக்கிழமை கிளம்பி வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள் பிளான் பண்ணியிருந்தோம். என்ன ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு இது மாதிரி பகுதிகளுக்கெல்லாம் போகிறப்ப ஹாலிடேஸ் ரெஸ்ட்லேயோ நல்ல பீக் ஹவர்ஸ்லேயோ போனோம்னா மாட்டிக்கிட்டோம்னு அர்த்தம். ஏன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும், வச்சு செஞ்சுருவாங்க. நம்ம எந்த மூடுக்காக போகிறோமோ அந்த மூடே அவுட் ஆயிரும். ஸோ மேபி என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மல் டேஸில் போகிறது உங்களுக்கு பெஸ்ட்டு. பெரிய அளவில் டிராஃபிக் இல்லாமல் ஒரு நல்லா கேஜுவலாக சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக வரலாம். என்ன பர்பஸ்க்காக போனோமோ அதை நிறைவேற்றிக்கலாம். அப்படிலாம் இல்லைங்க, எங்களுக்கு ஹாலிடேஸ்ன்னு தான் போவோம், அதுதான் எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு கூட்டத்தோட கூட்டமாக சேர்ந்து கோவிந்தா போகிறதான் முடியும். போகிறப்பையும் ஹெவி டிராஃபிக், அங்கேயும் பார்த்தீங்கன்னா உள்ளே போனாலும் நம்ம எந்த இடத்துலையும் போய் ஒரு ஃப்ரீடமாக சுற்றி பார்த்துட்டு வர்றதோ இருக்காது. மோஸ்ட் ஆஃப் கார்லேயே தான் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் இ பாஸ் நடைமுறையும் கொண்டு வந்திருக்காங்கனால நம்ம போகிறதுல ஒரு கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இ பாஸ் இல்லைன்னா அப்பா எவ்வளோ காசு, ஒரு 3000 காசு ஏறுது, 3000 காசு இறங்குது ஒரே டைம்ல, அட் the same டயத்தில். நீங்கள் போய் ஏதாவது ஒரு இடத்துல போய் காரை பார்க் பண்ணா கூட பார்க் பண்ண முடியாது. எங்கே பார்த்தாலும் காசு, ஃபுல் அண்ட் ஃபுல் காசு, அவ்வளோ காசு. எனக்கு இது ஞாபகம் தெரிஞ்சு ஒரு 12 இயர்ஸ்க்கு முன்னாடி போனேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கார்ஸ் இல்லை, அப்பயே க்ரௌடாக தான் இருக்கும். ஆனால் இப்போ எல்லாருமே கார் வச்சிருக்கனால மேபி பயங்கர க்ரௌட். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ண தெரில. அவங்க சரியாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாரி ஊட்டிக்கு போனப்ப எனக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக தெரிஞ்சது இந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம். இதை சரியாக அவங்க மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்றது அது பல இடங்கள்ல எதிரொலிக்குது. ஏன்னா இவ்வளோ மக்கள் வந்துட்டு போகிறப்ப அதை சரியாக ஹேண்டில் பண்ணணும். பல ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், அந்த நகராட்சி நிர்வாகமாக இருக்கும், அந்த ட்ரைனேஜை சரியாக ஹேண்டில் பண்ணாமல் இருக்காங்கன்னு அது மாதிரி வந்து அது பல இடங்கள்ல இருந்துச்சு. நீங்கள் போகிறப்ப கூட அதை நீங்கள் பார்க்கலாம். அதை இதுமாரி ஹோட்டல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான இது இல்லாமல் கண்ணாமண்ணா நிறைய ஹோட்டல்ஸு. அதில் ஒரு சில இடங்கள்ல தரமான உணவுகள் இருக்குது, ஒரு சில இடத்துல ஏன்டா போய் சாப்பிட்டோங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ நீங்கள் எங்கே கிளம்புறதா இருந்தாலும் வெல் பிளானிங் பண்ணி போகிறப்ப மட்டும் அந்த ஜேர்னி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ நாங்கள் இந்த ஊட்டி பிளான் பண்ணது கடைசி டயத்தில் தான், கடைசி நேரத்தில் தான் பிளானிங் பண்ணோம். ஆக்சுவலி எங்கேயாவது லாங் டூர் போயிட்டு வரணுங்கிறத பிளான் பண்ணியாச்சு. ஸோ ஒரு 3 இடத்த வந்து நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு மூணார், அப்படி இல்லைன்னா பெங்களூர், மைசூர், அது மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். தேர்ட் பிளேஸில் ஊட்டியை வச்சுருந்தோம். சரி ஊட்டிக்கும் போயிட்டு வரலாம், ஏன்னா அப்போ தான் அந்த வெயில் ஸ்டார்ட் ஆகிட்டு கொஞ்சம் வெயில் அந்த ஹாட்னஸ் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக கொஞ்சம் இந்த மாதிரி சில் பிளேசஸ்க்கு போகலாமே அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளம்புற டயத்தில் சர்ச் பண்ணி பார்த்தப்ப மூணாரில் ஹெவி ரெயின் வெளுத்து வாங்கும் அப்படின்னு போட்டுருந்துச்சு. அதாவது நாங்கள் கிளம்புற அந்த டைமிங்கில், நாங்கள் எந்த டைமிங் டிசைட் பண்ணியிருந்தோமோ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின் வச்சு செய்யும் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஐயோ நம்மளே பிளான் பண்ணி சுற்றி பார்க்கலான்னு போகிற இடத்துல மழை பெஞ்சுன்னா எப்படி இருக்கும்? லைட்டாக மழை பெஞ்சுன்னா நீங்கள் ரம்மியமாக பார்த்து நல்லா ரசிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெவி ரெயின்னா நமக்கு அந்த ரோடோட இதுவும் சரி இல்லை, நமக்கு ரசிக்கிற அந்த இதுவும் இருக்காது, வெளியில் வந்து ரசிக்கிறதும் இருக்காது. ஏன்னா நம்ம பிளேஸ் மாதிரி ஹாட்டான பிளேஸில் கூட நீங்கள் மழை பெஞ்சுன்னா மழையில் இறங்கி ரசிக்கிட்டு பார்த்துடலாம். கூல் பிளேஸ்லாம் ஏற்கனவே ரொம்ப சில்லுன்னு இருக்கும், இப்போ ஃப்ரிட்ஜில் வச்ச வெஜிடபிள் மாதிரி இருக்கும் நம்ம. இதில் இன்னும் மழை வேற ஹெவி ரெயின்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்குமேங்கிறனால மேபி அதை வந்து மூணார் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டோம். சரி அப்போ நெக்ஸ்ட் எங்கே போகலான்னா பெங்களூர், மைசூர் இந்த பிளேஸை வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். பெங்களூரில் பெருசாக சுற்றி பார்க்கறதுக்கான இடங்கள் இல்லைன்னாலும் சரி அது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க போய் பார்த்துட்டு மைசூர் போங்க, மைசூரில் நிறைய இடம் பார்க்கலாம், அங்கேருந்து நியர்பை நிறையா பிளேசஸ் இருக்கு. ஆனால் கிளம்புற கடைசி நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஹாட்னஸ் செம ஹாட், நீங்கள் இருக்கிற பிளேஸோட அங்கே செம்ம ஹாட் வச்சு செய்யும் உங்களை அப்படின்ட்டாங்க. ஐயோ என்னடா இங்கே இந்த ஹாட்டுக்காக தான் நம்ம பயந்துக்கிட்டே அப்படி சில் பண்ணலான்னு போகிறப்ப இங்கே இன்னும் ஹெவி ஹாட்டாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக கடைசி நேரத்தில் அந்த பிளானும் கேன்சல். ஸோ ஃபைனல் டெசிஷன் ஊட்டி தான். ஊட்டி இருந்துச்சு. ஊட்டியை சர்ச் பண்ணி பார்க்குறப்ப ஃப்ரைடே வந்து நார்மல் தான் கிளைமேட். பட் சாட்டர்டே ஆஃப்டர்நூனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல மழை அங்கேயும் இருக்குது, ஹெவி ரெயின் இருக்குது. அதாவது சாட்டர்டே டு சண்டே 2 நாளுமே நல்ல வெளுத்து வாங்கும் மழை அப்படிங்கிற மாதிரி போட்டுருச்சு. ஸோ சாய்ஸ்லெஸ், இருக்கிறதே ஒரு பிளேஸ், சரி எது வருதோ போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்து ஓப்பனில் இருக்குல்ல. ஸோ இந்த மலை ஏறப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கார் ட்ரபிள்ஸ் வந்து இதில் 2 விதமாக சொல்லலாம். ஒன்று, காரை யாரும் சரியாக மெயின்டைன் பண்ணாமலே மலையெல்லாம் ஏறி வந்துடுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓட்ட தெரியாமல் ஓட்டிட்டு வந்துடுறாங்க.
ஐ மீன் ஓட்ட தெரியாமல் மீனிங் என்னென்னா, நம்ம நார்மல் ரோட்டில் வந்து நீங்கள் ட்ரைவ் பண்ணுறப்பையும் ஒரு ஹில்ஸில் ட்ரைவ் பண்ணுறப்பையும் வித்தியாசம் இருக்கும். லைட் டச், ஹெவி டச்னு சொல்லுவாங்க. லைட் டச்சுன்னா லைட்டாக ஹேண்டில் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க, ரொம்ப அதை அனுபவம் அதிகமாக இருக்கிறவங்க இந்த லைட் டச்சுன்னு சொல்லுவோம். ஹெவி டச்சுங்கிறது நியூவாக ப்ரிப்பேர் ஆகிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹெவி டச் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பயத்திலே கொஞ்சம் ஓட்டுவாங்க. நீங்கள் பிரேக் யூஸ் பண்ணுறப்பையும் சரி ஹார்டாக யூஸ் பண்ணுவாங்க, கிளட்ச் யூஸ் பண்ணுறப்பையும் ஹார்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எந்த ஒரு இதுவும் வந்து அந்த ஃபியர்னஸ்லேயே இருக்கும். அவங்க கண்டினியூஸாக ஓட்டிகிட்டு இருக்கவங்களுக்கு அந்த பயம் இருக்காது. ஃபியர்னஸ் இல்லாதனால பார்த்தீங்கன்னா அப்படி லைட்டாக அப்படி யூஸ் பண்ணி கரெக்டாக மெயின்டைன் பண்ணி போயிடுவாங்க. ஸோ நாங்கள் மலை ஏறுறப்ப நிறைய வண்டிகளை பார்த்தோம். சைடில் ஓரம் கட்டி நிறைய பிரச்சனை ஆச்சு. எங்கள் வண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பாயில் ஆக ஆரம்பிச்சு ஓரமாக நிறுத்தியாச்சு. அப்புறமா தான் கால் பண்ணி மெக்கானிக்கிட்ட கேட்டதும், நீங்கள் கிளச்சை ஹெவியாக யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க. ஆமாம், நான் ஹெவியாக தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் நார்மல் ரூட்டில் யூஸ் பண்ணுறப்ப அதுமாரி பிரச்சனை வந்தது இல்லை அப்படின்னு. நார்மல் ரூட்டில் கிளச்சை அதிகமாக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் மலை ஏறுறப்ப அடிக்கடி கிளச்சை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு பாயில் ஆயிருக்கு, ஹீட் ஆயிருக்கு அப்படின்ட்டாங்க. ஸோ நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரியல் ஃபேக்ட் என்னன்னா நான் கிளச்சை அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ மேபி நீங்கள் அது மாதிரி வெல் ட்ரைன்டு பீப்புளெலாம் கிளச்சை யூஸ் பண்ணாமல் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி போயிட்டு வாங்க. நியூ அந்த அளவுக்கு பெருசாக ட்ரைனிங்லாம் கிடையாது, ஓன் யூஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க அதை கொஞ்சம் பேஸ் பண்ணி கரெக்டாக போங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட்டு சாப்பாடு, ஹோட்டல்ஸ், தங்குற அறைகள் இதெல்லாம் பார்த்துங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தங்குற அறைகள் வேணால் சர்ச் பண்ணி கம்மியான அறைகளை எடுக்கணும். ஹோட்டல்ஸும் கொஞ்சம் நல்ல, அதாவது நாங்கள் எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பிளேஸ் போகிற வரைக்குமே சாப்பிடாம போய் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போனோடனே தான் சாப்பிட்றதுக்கு இடத்த தேடுவோம். ஸோ அந்த மாரி இல்லாமல் நீங்கள் போகிறப்ப நல்ல பிளேஸ் ஏதாவது கண்ணில் பட்டுச்சுன்னா அங்கே ஸ்டே பண்ணி சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்ணுங்க. எங்களுக்கு என்ன குறிப்பிட்ட பிளேஸ் போகிற வரைக்குமே சாப்பிட மாட்டேன் என்னோட, ஏன்னா அந்த ஏரியாவை கரெக்டாக நம்ம ரீச் பண்ணி ஆகணும் டைமிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போய் தேடுறப்போ பல பல டைம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம விரும்புகிற மாதிரி நல்ல சாப்பாடாக கிடைக்காது. அந்த இடத்துல கிடைச்சதை சாப்பிட்டு வரணும். ஸோ மேபி எந்தெந்த இடத்துக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த இடத்துல ஏதாவது பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா சுற்றி பார்த்துட்டு மேபி இந்த ஊட்டி டு கோத்தகிரி ரூட்டில் இறங்குறப்ப நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வந்தோம். அவங்களோட அன்றாட இதே வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒன்று தேயிலை, அடுத்தது வந்து காய்கறி பிளானட், இதை வந்து நிறைய இது பண்ணுறாங்க. விவசாயம் தான் அந்த இடத்துல. அதனால தான் நல்லா க்ரீனாக நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கார் வச்சுருக்காங்க. கார் வச்சுருக்காங்க எல்லாமே ரோட்லேயே, ரோட்டு ஓரமாகவே மோஸ்ட் ஆஃப் பார்க் பண்ணியிருக்காங்க.
இங்கேக்கும் அங்கேக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த ரெண்டு சைடும் உள்ள க்ரீன் அதை ரசிக்கலாம் நல்லா. அதனால ரொம்ப ஸ்பீடாலாம் போகாமல், ஸ்பீடாக போகணும்னா போக முடியாது. ஏறுறப்பையும் வந்து நம்ம நார்மல் ஸ்பீட்லேயே தான் மெயின்டைன் பண்ணி போக முடியும். இறங்குறப்பயுமே வந்து ஏன்னா ரோடு ரொம்ப டவுன் ஸ்கில்ல போகும், நீங்கள் ரொம்ப ஸ்பீடாகவும் போக முடியாது. இன்னொன்று என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்லேயே பெண்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஹேண்டில் பண்ண முடியாது. ரொம்ப ஸ்பீடாக போனால் ஆபத்து தான், மலையில் உருண்டு விழ வேண்டியது தான். அதனால ஒரு லிமிட்டட் ஸ்பீடில் போகணும். போயிட்டே இருக்கப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மழை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு அந்த சிம்டம்ஸ் காட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்போ அடிச்சு வெளுத்து வாங்க போதோ அப்படின்னு பயந்துக்கிட்டே போனோம்.
ஸோ கோத்தகிரி ரூட்டில் இறங்கணும். அந்த ரூட் நல்ல பெரிய ரூட், நல்லா இருந்துச்சு.
மேபி அந்த அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூஸ் இல்லை. லைட்டாக அப்படியே சாரல் மழை மாதிரி பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு.
ஸோ என்ன பண்ணிட்டோம்னா, இங்கே ஊட்டி ஃபுல்லாக சுற்றிட்டு சரியாக இந்த
ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு வந்து தாண்டி வந்து பார்த்தா அங்கே மழையே இல்லை, சுத்தமாக அப்படியே ஃப்ளாட்டாக இருந்துச்சு.
அருவிகள், ஊட்டி போனாலே அருவிகள் தான் பார்க்கலாம். நாங்கள் அந்த அருவிகளை சில அருவிகளை மிஸ் பண்ணியாச்சு.
ஸோ மேபி வர்றதுக்கும் அப்படியே திருப்பி அது ஸ்டாப் ஆகிறதுன்னு இப்படியே கண்டினியூஸ் இருந்துச்சு.
அதனால என்ன பண்ணிட்டோம்னா, இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா ஊட்டியிலேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் இறங்கி அந்த சைடு கோத்தகிரி சைடில் இறங்கி வர்றப்ப ஏதோ ஒரு மெர்லின் அருவியோ என்னமோ ஒரு அருவி ஒன்று போட்டு,
நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வந்தேன். பாருங்க, ரெண்டு சைடுமே ஃபுல்லாக ஏதாவது வண்டியை வந்து ஸ்டே பண்ணி வச்சுருக்காங்க, பார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லாவே போகலாம்.
அந்த அருவி பேர் சரியா தெரியல, போட்டு ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னு போட்டு.
இது மாதிரி வண்டி நிறுத்தி வச்சிருக்கப்ப என்ன ஆகும்னா, திடீர்னு எந்த வண்டி சடனாக ரோட்டில் எடுக்கிறாங்கன்னே தெரியாது.
சரி, ஊட்டியில தான் மிஸ் பண்ணிட்டோமே, எங்கேயாவது அந்த அருவியை போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்டல் அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால நான் திருப்பி ரெஃபர் பண்ணுறேன் ஃபர்ஸ்ட்லேருந்து.
அந்த அருவி இருக்கிற இடத்துக்கு காரை இறக்கிட்டோம்.
நாங்கள் ஊட்டிக்கு மலை ஏறதுக்கு முன்னாடி மேட்டுப்பாளையம் வரைக்கும் வந்தோம்.
காரை இறக்குனா அது வந்து ஒன் வே மாதிரி போகுது.
மேட்டுப்பாளையம் வர்ற வரைக்குமே வெரி ஹாட், செம ஹாட்.
ஸோ இது டூ வே. இந்த வழியில போய் அதுக்கப்புறம் அந்த ஒரு ஊர் மாதிரி தெரிஞ்சது, அந்த ஊருக்குள்ளதான் அந்த அருவியை போகுது.
கொஞ்சம் கூட நீங்கள் கூலிங்கே எதிர்பார்க்கவே முடியாது. மேட்டுப்பாளையம்லாம் வர்றப்ப வச்சு செஞ்சுட்டு, அதுவும் நாங்கள் அந்த மேட்டுப்பாளையத்தை ரீச் பண்ணுறப்போ 1 மணிலேருந்து 1:30 மணி இருக்கும்.
ஒன் வே மாதிரி ரொம்ப ஒரு குறுகலான ரோடு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப இறக்கம்.
ஸோ அங்கே டயரு எதுக்கும் வந்து ஏற செக் பண்ணிப்போம், ஏன்னா மேலே போனதும் பல இடங்கள்ல ஃபெசிலிட்டி எப்படி இருக்கோ என்னமோங்கிறதுக்காக ஏர் செக் பண்ணுறதுக்காக இறங்கினோம்.
ஸோ அதில் காரை இறக்கியாச்சு. அருவியை பார்க்குற ஆசையில இறக்கியாச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா வானம் நல்லா இருண்டு வந்துகிட்டு இருக்குது. எடுத்துக்கிட்டு நல்லா மலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது.
வா, வெளியில இறங்கி ஒரு 5 நிமிட்ஸ் ஸ்டே பண்ண முடியல, அந்த அளவுக்கு வெயில்.
அந்த பயம் வேற உள்ள ஓடிட்டு இருக்கு. ஆஹா, எப்போ மழை வரும், எப்போ வந்து நம்மளை வச்சு செய்ய போகுதோ அப்படின்னு.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேட்டானுங்க தான் அந்த இடத்துல வந்து ஃபோர் வீலர்ஸில் கொண்டாந்து வச்சுட்டு ஏர் ஃபில் பண்ணாங்க.
அதனால ஒரு ஆசை, அருவியை மிஸ் பண்ணிட்டு வந்தாச்சு.
நார்மலாக 20 ருபீஸ் வாங்குற இடத்துல அங்கே 50 ருபீஸ் சார்ஜஸ்.
ஸோ அருவியை எப்படியா பார்த்துடணும் அப்படின்னு ஒரு ஆசையில இறங்கியாச்சு.
பரவாயில்ல, ஏன்னா ஃபைனல் ஸ்டேஜ் அப்படிங்கிறதுக்காக அங்கே ஏரை ஃபில் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு திருப்பி மலை ஏறணும்.
வண்டி இறக்க இறக்க பயமாவும் இருக்குது. ஏன்னா ரொம்ப லோவா போகுது ஹில்ஸ் கீழே.
ஏறினா அடுத்த ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ்லாம் செக்கிங் போஸ்ட், அந்த இது மலையோட தடுத்து நிறுத்திட்டாங்க.
நாங்கள் ஊட்டியிலேருந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ். நாங்கள் போகிறப்ப எங்களை முந்தி அவ்வளோ வெஹிக்கிள்ஸ் ஆப்போசிட்லேருந்து நிறைய வந்துச்சு.
அங்கே வந்து இந்த இ பாஸ் நடைமுறை ரன்னிங்கில் இருந்திருக்கு, மேபி எனக்கு தெரியல.
ஆனால் இந்த அருவிக்கு நாங்கள் இறங்குறப்ப எந்த வண்டியுமே போகவே இல்லை. எனக்கு டவுட் ஆயிடுச்சு, என்னடா இவ்வளோ ஒரு பெரிய அருவியை போட்டிருக்காங்க, நம்மளே ஆசைப்பட்டு வந்துட்டோம், வேற யாரையுமே காணுமே.
அப்புறம் அங்கே நிறுத்திட்டு இ பாஸ் பண்ணாதான் மேலே ஏற முடியும் அப்படின்ட்டாங்க. எனக்கு ஒரே பயம், ஆஹா இ பாஸ்லாம் திருப்பி விட்டுருவாங்க.
போகிற வரைக்கும் பார்க்குறேன் மோஸ்ட் ஆஃப் வந்து எங்களுக்கு பின்னாடியே எந்த காரியம் காணும், முன்னாடியே எந்த காரியம் காணும்.
ஆனால் இல்லை சார், நீங்கள் இங்கேயே இ பாஸ் நீங்களே பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே போகலான்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரை பண்ணி சொல்லி கொடுத்தாங்க.
ஸோ ஒன்வே மாதிரி போயிட்டே இருக்குது.
இ பாஸ் எப்படி பண்ணணும்னு பண்ணிட்டு ஒரு 50 ருபீஸ் நம்ம சார்ஜஸ் பண்ணாங்க மலை ஏறுறதுக்கு.
ஃபுல்லாக டவுன்ல போகுது, இறங்குது வண்டி, இப்படி இறங்கி போகுது.
அப்புறம் பிளாஸ்டிக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணும், உங்கள் வண்டியில் ஏதாவது பிளாஸ்டிக்ஸ் இருக்கான்னாங்க.
ஏன்னா நமக்கு இறங்குறப்ப இஷ்யூஸ் இல்லை, ஏத்துறப்ப தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்படி சருவலா ஏறும் வண்டி.
ரொம்ப ஹெவியாக வந்து செக் பண்ணல, மேலோட்டமாக பார்த்துட்டு மட்டும் விட்டாங்க. ஏன்னா எங்கள்கிட்டயும் பிளாஸ்டிக்ஸ் இல்லை.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏற்கனவே சொன்ன அந்த கிளட்சி இஷ்யூஸ் வரும்.
ஏன்னா இங்கேருந்து போகிறப்ப க்ரீனை நம்ம சேவ் பண்ணணுங்கிறதுக்காக பிளாஸ்டிக்கை நாங்கள் அவாய்ட் பண்ணியிருந்தோம்.
அதனால பயந்துக்கிட்டே இறக்குறேன். ஆனால் அருவியை பார்க்குற ஒரு ஆர்வத்தில் வண்டி இறக்கியாச்சு.
மேபி ரெண்டே ரெண்டு பாட்டிலில் தண்ணி மட்டும் வச்சுருந்தோம், குடிக்கிறதுக்கு இல்லை.
ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் இறங்கி வந்ததும் நல்லாவே ஃபியர்னஸ் வந்துருச்சு.
ஏன்னா இப்போல்லாம் நிறையா நியூஸில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூஸ், பேட்டரி இஷ்யூஸ் இல்லை வேறு ஏதாவது இஷ்யூஸ்னால் உடனே ஃபயரிங் ஆகுது.
ஐயோ மேற்கொண்டு போய் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இல்லை ஏதாவது கார் ப்ராப்ளம்னா மேலேயும் ஏற்றவும் முடியாது காரை. அப்புறமா அங்கே விசாரிச்சப்ப அவங்க சொன்னாங்க, அங்கே 2-3 கார் இருந்துச்சு.
ஸோ அது மாதிரி ஆகுறப்ப நம்ம இறங்கி யோசிக்கிறதுக்குள்ளேயே ஏதாவது ஒரு பெரிய இஷ்யூவை உண்டாக்கிடும்.
அவங்க விசாரிச்சப்ப சொன்னாங்க, இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் தான் கீழே போனீங்கன்னா அருவி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ அது மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாதுங்கிறனால 2 பாட்டிலில் தண்ணீர் மட்டும் வச்சுருந்தோம் காருக்காக.
சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம்னா ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இறக்குனா கீழே போயிட்டோம்.
ஸோ அதை எங்கே பிடுங்கி வெளில போட்டுருவாங்கன்னு பயந்து இருந்தோம்.
டவுன் கீழே போனால் அங்கே நிற்கிது ஒரு 10-15 வண்டி நிற்கிது, 2 வீலர்ஸ்லாம் இருந்துச்சு.
அந்த அளவுக்கு செக்கிங் இல்லை, டிக்கிலாம் ஓப்பன் பண்ணி பார்க்குற அளவுக்குலாம் இல்லை. லாஸ்ட் டைம் நாங்கள் திருப்பதி போயிருந்தோம்.
சரின்னு போய் அப்பா வந்து சேர்ந்துட்டோமேன்னு சொல்லிட்டு இறங்கிட்டு அங்கே போய் விசாரிச்சா என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் காரை நிறுத்திட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் மறுபடியும் மலை ஏறணும்.
திருப்பதி போகிறப்ப டவுன் ஹில்ஸில் திருப்பதி ஏறுறப்பயே அப்படியே பிரதமருக்கெல்லாம் எப்படி செக்யூரிட்டி கார்டு இருப்பார் அது மாதிரி இப்படி வாட்ட சட்டமாக ஒரு 4 பேர் வந்தாங்க.
5 கிலோமீட்டர்ஸ் கீழே டவுன் போயாச்சு.
எக்கச்சக்கன்னு காரை உள்ள மேய்ஞ்சிட்டாங்க, நின்று மேய்ஞ்சிட்டாங்க.
அங்கே நிறுத்திட்டு அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் இன்னும் மேலே ஏறி போகணும் அப்படின்னா ஏற்கனவே போயிட்டு வந்தவங்களாம் வராங்க.
என்னென்ன இருக்கு பர்ஸ் வரைக்கும் ஓப்பன் பண்ணி பார்த்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து தரவா பேக் வச்சிருக்கீங்களா, பேக்கை எடுத்துட்டு அங்கே போங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸ்க்கு அனுப்பி விட்டு அந்த பிளேஸ்ல போய் அந்த பேக்கெல்லாம் செக் பண்ணி தரவா செக் பண்ணி தான் உள்ளே விட்டாங்க திருப்பதிக்குள்ள.
ஐயோ முடியல சாமி, இது என்ன இது இவ்வளோ தூரமா மலை ஏறணுமா அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து போய் வராங்க. ஆனால் ஒரு சிலர் சொல்றாங்க நல்ல ஒர்த்துங்க, 1.5 கிலோமீட்டர்ஸ் போனாலும் அந்த அளவு ஒர்த்து அப்படின்ட்டு.
மேபி எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கேயும் அது மாதிரி நல்லா தரவா செக் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு சில டைம்லாம் அந்த காட்டுத்தீ மாதிரி வருதுன்னு சொல்றாங்களே, அது என்ன கேர்லெஸ் கண்ணாமண்ணான்னு போகிறது, தண்ணி அடிக்கிறது, அது மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூஸ் பண்ணிட்டு ஏதாவது ஒரு காஞ்ச சருகுகள் மேலே ஏதாவது கொளுத்தி போட்டு வந்துடுறது.
ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, பாதியிலே ஏறிட்டு திரும்பி இறங்கி வந்துட்டாங்க. என்னடா இந்த இடத்துலலாம் கார் நிற்குதுன்னா, ஸோ அங்கங்கே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அங்கே பார்க்கறதுக்காக வண்டியை நிறுத்தி
அதுவே நம்ம எதை போய் ரசிக்க போகிறோமோ அந்த இடத்த அழிச்சிடும் டோட்டலாக. அதனால இன்னும் நல்ல செக்கிங் பர்ஃபெக்டாக பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும் மேபி அப்படிங்கிறது என்னோட ஐடியாஸ். அப்புறம் அந்த இடத்த தாண்டி வந்தோம். தாண்டி ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான் ஏறி இருப்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கிளச்சை அதிகமாக இது பண்ணனால என்னோட கார் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹீட்டாக ஆரம்பிச்சிச்சு. ஹீட்டாகி ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சு. ஓரமாக ஸ்டாப் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். அந்த ப்ராப்ளம் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த கிளச்சை அமுக்காமல் ஏற்ற முடியல, கார் மூவ் ஆகிட்டு இருக்கப்ப. ஸோ இது வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி Ooty to Kotagiri down hills two way அந்த அளவுக்கு வாகனங்கள் போகல இந்த ரூட்ல. ஆனால் ஏறுறப்ப ஊட்டி ரூட்ல பயங்கரமா போறப்ப நீங்க வரிசையா ஒரு 10-15 கார் பின்னாடியே தான் போகணும். நமக்கு முன்னாடி ஒரு 10 கார் போகும், நமக்கு பின்னாடி ஒரு 10 கார் வரும், அதுலயே போகணும். அதுலயே ஆப்போசிட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு 20 கார் வந்துகிட்டே இருக்கும், ஏறிட்டே இறங்கிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு ஸ்டேஜ்ல அங்கங்க ரோடு அந்த ஏதாவது நோண்டி ஏதாவது கொஞ்சம் அகலப்படுத்துறது, இல்லைன்னா இருக்கிற ரோடை வந்து கொஞ்சம் சரி பண்றது, இப்படிப்பட்ட வேலைகள் நடக்கிறதுனால வண்டியை நிறுத்தி நிறுத்தி ஒரு கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு டைம் வண்டியை நிறுத்தி நிறுத்தி வண்டியே ஸ்லோவாக தான் ஏறிடுச்சு. அப்போ அந்த ஹில்ஸில் ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா நிதானமாக ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால ஸோ இது இருந்துச்சு. ஆனால் நல்லா மலை ஏற ஏற அந்த ஹாட்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. குறைஞ்சி கூலிங் நல்ல நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லாம் போகிறப்ப நல்லாவே சில்லுன்னு இருந்துச்சு. நல்லா ஒவ்வொரு இடத்துலையுமே போய் காரை அப்படியே ஸ்டே பண்ணிட்டு இறங்கி வந்து அந்த வியூ பாயிண்ட்லாம் நல்லா ரசிச்சு இப்பயே நம்ம போகிறப்ப பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல நிறுத்துவோம் வண்டியை. ஏன்னா நிறுத்திட்டு அந்த வியூ பாயிண்ட்டை போய் ரசிச்சுட்டு அந்த ஒரு 3 டேஸ்னா 3 டேஸ் நம்ம கண்ணில் அந்த கொள்ளை அழகையும் வாங்கிடணும். வாங்கிட்டு என்னத்தை ரசித்தோமோ அதை மைண்ட்லேயே வச்சுக்கிட்டு ஒரு 2 மந்த்தை ஓட்டிடணும். ஸோ ஆஃப்டர் 3 மந்த்தில் ஸ்டார்ட் ஆகிறப்போ மறுபடியும் ஒரு பிளான்டு, வெல் பிளான்டு. இந்த ஊட்டியை முடித்தோடனே மைண்டில் திருப்பி அந்த மூணார் தான் இருக்குது. ஏன்னா இந்த டைம் நாங்கள் போக வேண்டியது மூணார் தான். மேபி அந்த இஷ்யூஸ்னால அதை ஸ்டாப் பண்ணிட்டு ஊட்டிக்கு கிளம்பிட்டோம். அதனால் நெக்ஸ்ட் பிளானிங் மூணார் தான். மூணார் வீடியோஸ் கண்டிப்பாக போடுவோம், எல்லோரும் கண்டிப்பாக பார்க்கணும். லாஸ்ட் டைம் கூட அந்த கேம் வைக்கல, இது கார் கேம். இப்போ நீங்கள் பார்க்குறது கார் கேம். லாஸ்ட் டைம்லாம் நாங்கள் போன வீடியோஸ் எல்லாமே மொபைலில் ஷூட் பண்ணியிருந்தோம். மொபைலில் ஷூட் பண்ணி போட்டப்போ அந்த அளவு ஒரு கண்டினியூட்டிவோ கிளாரிட்டிவோ இது வரல. அதனால நாங்கள் போகிற விஷயம் ரொம்ப அழகான விஷயங்களை வந்து பார்க்கறனால ஸோ அதையே உங்களுக்கும் வந்து காட்டணுமேங்கிறனால 4K car game வந்து இந்த தடவை வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கும் அதேமாரி கார் வச்சுருக்கீங்க, ஒரு நல்ல கேம் வைக்கணும்னா 4Kவா உள்ள ஒரு கேமை வைங்க. அதுமாதிரி மெமரி கார்டு பெஸ்ட்டு. நீங்கள் வாங்குறப்ப அதுலேயே 4K உள்ள மெமரி கார்டு ஒரு சில பிராண்டடில் அவைலபிள் கொடுப்பாங்க, அதை வாங்கி போட்டுங்க. ஏன்னா நான் அப்படி தான் நான் வாங்குறப்ப என்ன பண்ணிட்டேன்னா மெமரி கார்டு நான் வாங்கினேன். என்கிட்ட என்னோடதே வந்து மொபைல் ஷாப்புனால மெமரி கார்டு ஃபுல்லாக என்கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ அதனால் நம்மகிட்டே இருக்கிறது எதுக்கு வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு கேமரா மட்டும் வாங்கிட்டு என்கிட்ட உள்ள மெமரி கார்டை போட்டேன். சப்போர்ட் பண்ணல. ஸோ நானும் ஒரு 2 or 3 memory cards போட போட பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரு மாதிரி உடையிறது, ஒரு கிளியர் இல்லாமல் அப்படியே ப்ராப்ளம் ஆயிடுது. ஸோ நான் நினச்சேன், ஆஹா வாங்கி போட்டேன், நம்ம இவ்வளோ செலவு பண்ணி வாங்கி போட்ட கேம் தான் ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தா இல்லை, மெமரி கார்டை சப்போர்ட் பண்ணல. ஏன்னா 4K அந்த கேமராவில் அதே 4K உள்ள ஒர்த்து உள்ள மெமரி கார்டு தான் போடணும். ஃபேக்ட் எப்படின்னா ஒரு 500 ஒர்த்து உள்ள மெமரி கார்டை போட்டிங்கன்னா ஒர்க் ஆகாது. 2500 உள்ள மெமரி கார்டை போட்டால் தான் அது ஒர்க் ஆகும். ஸோ அந்த கேமராவுக்கு ஒர்த்து உள்ள மெமரி கார்டை தான் சப்போர்ட் பண்ணும். அப்போ தான் அந்த கிளாரிட்டி, அந்த ஸ்பீட்னஸ் எல்லாத்தையுமே கிடைக்கும். இப்போ கிடைக்கிது பார்த்தீங்களா? இதே நான் நார்மல் மெமரி கார்டு போகிறப்போ ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அதை நான் பார்க்கறதுக்குள்ளே கஷ்டம். 1 நிமிட்ஸ் உள்ள வீடியோ ஒரு 10 செகண்ட் ஓடுறப்பே கட்டாயி கட்டாயி அப்படியே ஒரு மாதிரி. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், அங்கேயே போய் அந்த ஊட்டிக்கு போனோடனே அங்கேயே ஒரு கேமரா ஷாப் ஒன்று இருந்துச்சு. அங்கே போய் வாங்கினா காஸ்ட் ஆஃப் வேல்யூ 2000 வாங்கிட்டாங்க அந்த மெமரி கார்டு. அது வாங்கி போட்டதுக்கப்புறம் தான் ரெக்கார்டபுள் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இது ஜஸ்ட் ஐடியா தான். கார் வச்சுருக்கவங்க இதை நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா, சப்போஸ் கேம் வாங்கி போடுறாப்புல இருந்தால் ஒரு பெஸ்ட்டு கேம் வாங்கி போட்டு நல்ல மெமரி கார்டை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு ரெக்கார்டாக வந்து அமையும். சரி, நம்ம அடுத்தடுத்து பல வீடியோக்கள் போட இருக்கோம், பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நிறைய நான் பேசியிருக்கேன்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் வந்து கமெண்ட்டில் போடுங்க. நெக்ஸ்ட் டைம் கம்மியாக பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. Thank you. இதில் சில அவேர்னஸ் விஷயங்களும் சொல்லியிருக்கேன், நல்ல விஷயங்களும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை பார்க்காதவங்களுக்கு போய் நம்ம சேனலை பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நிறைய டெம்பிள், நிறைய பிளேஸ்மெண்ட் எங்கெங்கே போனோமோ எல்லாமே போட்டிருக்கோம். இன்னும் நிறைய போட இருக்கும். ஸோ கண்டினியூவாக பாருங்கள். Thank you, நன்றி, வணக்கம்.
கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.